இங்கால டான்ஸ் ரூம் இருந்தது, இப்ப டான்ஸ் ரூமா இருக்கா இல்லாட்டிக்கு என்னன்னு சொல்லி தெரியல. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்துல எங்க பள்ளிக்கூடத்தின் விளையாட்டு போட்டி தொடங்க போகுது. பச்சை பாண்டியன், சிவப்பு சேரன், மஞ்சள் சோழன், இந்த மூன்று ஹவுஸும் தான் இருக்கு. இந்த மூன்று ஹவுஸும் இந்த முறை எப்படி சோடிச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தா, சோழன் ஹவுஸ்காரர் வந்து ஒரு புலியின் முகத்தை அப்படியே சோடிச்சிருக்கிறாங்க.
தங்கு சண்டிலிப்பாய் இந்த கல்லூரி தாயே, சகலகலை உதவியம்மை வளர்த்தெடுப்பாய் நீயே.
இப்படி பாருங்க, இங்க நிறைய பேர் வந்திருக்கிறேன் சொன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூன்று வருடங்களுக்கு பிறகு எங்களுடைய பாடசாலையில இந்த விளையாட்டு நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அப்ப
இரண்டாம் இடம் பாண்டியன் இல்லத்தைச் சேர்ந்த we Sujith, மூன்றாம் இடம் சோழன் இல்லத்தைச் சேர்ந்த கே அனுஜன்.
எதிர்காலத்தில் இந்த பிள்ளைகளுக்கு கிடைக்காம போகக்கூடாதுன்றதுக்காண்டி அவைய தாங்கள் செலவு செய்வதை மிகப்படுத்தி இந்த பிள்ளைகளுக்காண்டி இந்த காசை இந்த காசை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு தினம் ஒரு செலவு கொடுக்க மாட்டோம்.
Three, two, one, and the winner for the inter-house athletic meet.
Hello வணக்கம், சிலோன் ஜோடி சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறோம். நான் இன்றைக்கு எங்க நிக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, யாழ்ப்பாணத்துல சண்டிலிப்பாயில இருக்கக்கூடிய நான் படிச்ச பள்ளிக்கூடம் Sandilipay hindu காலேஜில தான் நிக்கிறேன். என்னத்துக்காக இங்க வந்திருக்கேன்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு எங்க பள்ளிக்கூடத்தின் விளையாட்டு போட்டி கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று வருடங்களா விளையாட்டு போட்டி எதுவும் நடக்கலையேண்டா கொரோனா காலநிலையால விளையாட்டு போட்டியெல்லாம் நடக்காம இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு பிறகு எங்கட ஸ்கூலுக்கு வாரன், ஒரு ஸ்கூல்ல ஒரு ப்ரோக்ராம்ல பங்கு பெற்றதுக்காக அந்த விளையாட்டு போட்டியில ஒரு அறிவிப்பாளராக பணியாற்றுறதுக்காக வாரன். ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, எங்கட ஸ்கூல்ல நடக்கக்கூடிய விளையாட்டு போட்டி, இதை விட எங்கட ஸ்கூல்ல ஏழு வருஷத்துக்கு பிறகு வர்றபடியா என்னென்ன மாற்றங்கள் இருக்கு, ஒரு ஸ்கூல ஒருக்கா சுத்தி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மறக்காம சிலோன் ஜோடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற மணியை மடிங்கோ. நிற்கக்கூடிய இந்த இடம் வந்து எங்கட பள்ளிக்கூடத்தின் புராதன ஒரு வாயில். இது பழைய காலத்துல இருந்த வாயில். இதுல பாத்தீங்கன்னு சொன்னாலே யாழ் சண்டிலிப்பாய் இந்து மகா வித்யாலயம் என்று சொல்லித்தான் இருக்குது. இதுதான் பழைய காலத்துல இருக்கக்கூடிய நுழைவாயில். இந்த பக்கத்தால தான் இன்றைக்கு விளையாட்டு போட்டிக்கு போறார்கள், பார்வையாளர்களாக வரக்கூடியவர்கள் இந்த பாதையால தான் வருவார்கள். ஐஸ்கிரீம் எல்லாம் இருக்குது. விளையாட்டு போட்டி என்று சொன்னாலே எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். அதை அதை சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. அப்படியான ஒரு விஷயம் தான் இன்றைக்கு எங்கட பள்ளிக்கூடத்துல நடக்குது. அது எல்லாத்தையுமே நாங்க பார்க்க போறோம். இப்ப எங்கட பாடசாலையினுடைய பிரதான நுழைவாயில நிக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னு புதுசா நாங்க படிக்கிற காலகட்டத்துல இந்த சரஸ்வதி சிலை இங்க வைக்கப்படலை. நாங்க படிக்க படிச்ச காலத்துக்கு பிறகுதான் இப்ப கிட்டடியே தான் இந்த சிலை வச்சோம். இதை விட இந்த சிலைக்கு பின்னால், இந்த சரஸ்வதி சிலைக்கு பின்னால் இருக்கக்கூடியதுதான் அதிபர் அலுவலகம் இதுதான். அதை விட நாங்க மேல ஆறாம் ஆண்டு ஏழாம் ஆண்டு படிச்ச இடங்கள் எல்லாமே வந்து மேல் பகுதியில தான் இருக்கு. இப்படியே தான் விழா நடக்கக்கூடிய இன்றைய இன்றைக்கு விளையாட்டு போட்டி நடக்கக்கூடிய மேடை அமைப்பு எல்லாம் இங்காலி பக்கம் இருக்கு. ஆனா நான் எதுக்கால போயிட்டு இங்காலி பக்கம் போயிட்டு வகுப்பறைகள், நான் படிச்ச வகுப்பறையில படிச்ச வகுப்பறைகள் அதையும் பார்த்து கொண்டு இல்ல அமைப்புகள் இந்த வருஷம் எப்படி எல்லாம் செய்திருக்கணும் என்றதையுமே பார்க்க போறோம். இதுதான் நான் உயர்தரம் படிச்ச வகுப்பறை. இதுதான். பொதுவா எல்லாருக்குமே பாடசாலை வாழ்க்கைன்றது ஒரு சொர்க்கம் மாதிரி தான். மீண்டும் அந்த சொர்க்கத்துக்கு நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். ஆஹ் இது வந்து எங்கட வகுப்பறை பார்க்க நிறைய ஞாபகங்கள் வருது. எங்க பள்ளிக்கூடத்துல மியூசிக் ரூம் இதுதான், சங்கீத அறை என்றது இதுதான். நீண்ட காலமாகவே இதுதான் இருக்கு. இதை விட இங்கால டான்ஸ் ரூம் இருந்தது. இப்போ டான்ஸ் ரூமா இருக்கா இல்லாட்டிக்கு என்னன்னு சொல்லி தெரியல. பெரும்பாலும் நடன அறையாக தான் இருக்கணும். அப்படி எங்கால பார்த்தீங்கன்னா இது ட்ராமா ரூமாக இருந்தது நான் படிக்கிற காலகட்டத்தில். ஆனால் இப்போ வந்து இது மேட்ஸ் ரூமாக மாற்றிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மேட்ஸ் ரூம்னு சொல்லி இருக்குது. இங்கால தரம் ஐந்து படிக்கக்கூடிய மாணவர்களுடைய வகுப்பறை இருந்தது. இங்கால பகுதி பார்த்தீங்கன்னா எங்கள் பாடசாலையினுடைய தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி பெப்புக்கு இதுக்காக தான் நாங்கள் அடிக்கடி வந்து தெரிவோம். இப்படியே நாங்கள் கவுசுகள் சோடிச்சிருக்கக்கூடிய இடத்துக்கு இப்படியே போகிறோம். இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்துல எங்க பள்ளிக்கூடத்தின் விளையாட்டு போட்டி தொடங்க போகுது. எங்களை பாத்தீங்கன்னா பின்னால மூன்று கவுஸ், மூன்று இல்லங்கள் தான் எங்க பாடசாலை இருக்குது. பச்சை பாண்டியன், சிவப்பு சேரன், மஞ்சள் சோழன், இந்த மூன்று ஹவுஸும் தான் இருக்கு. இந்த மூன்று ஹவுஸும் இந்த முறை எப்படி சோடிச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தா ஆஹ் சோழன் ஹவுஸ்காரர் வந்து ஒரு புலிந்த முகத்தை அப்படியே சோடிச்சிருக்கிறாங்க இந்த ஹவுஸா. அதை விட இங்கால சேரன் ஹவுஸ் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கப்பல், ஒரு பாய்மர கப்பல் எப்படி இருக்குமோ அதை மாதிரியான ஒரு அமைப்பை செய்திருக்காங்க. அதை விட அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா பாண்டியன் ஹவுஸ் வந்து பச்சை நிறத்துல ஒரு கோயிலின் ஒரு முக கோபுரம் எப்படி இருக்கோ அதை மாதிரியான ஒரு அமைப்பை செய்திருக்கிறாங்க.
Sandilipay Hindu கல்லூரியில் வருடாந்த இல்ல மெய்வந்த நிகழ்வுகள் யாவும் கல்லூரியினுடைய
பாடசாலை கீதம் இடம்பெறும்.
Thank you, sir. Next, our choir group will perform the college song.
போற்றுகின்றோம் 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 அன்னையே, ஏற்றமான வாழ்விலம்மை வாழ வைக்கும் உன்னையே. போற்றுகின்றோம் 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 அன்னையே, ஏற்றமான வாழ்விலம்மை வாழ வைக்கும் உன்னையே. தங்கு சண்டிலிப்பாய் இந்த கல்லூரி தாயே, சகலகலை உதவியம்மை வளர்த்தெடுப்பாய் நீயே. எங்கெங்கும் புகழறிவு தந்தருளுவாயே, எங்கள் மன கோயிலிலே என்றும் இருப்பாயே.
Instrument ready. Band by the center. One, two, three, roll.
அணிநடை மரியாதையை ஏற்றுக்கொள்ளுமாறு இன்றைய நிகழ்வின் விருந்தினர்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நூறு மீட்டர் ஓட்ட நிகழ்வுகளை தொடர்ந்து
பாடசாலையினுடைய விளையாட்டு நிகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட்டு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு. ஒவ்வொரு விளையாட்டு நிகழ்வுகளும் ஓட்ட நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கு.
Calling for winning state.
அதோட சேர்த்து சான்றிதழ்கள் வழங்கக்கூடிய நிகழ்வுகளும் நடைபெற்றிருக்கு.
Now we are kindly requesting Mister N. Ketheeswaran.
இப்படி பாருங்க, இங்க நிறைய பேர் வந்திருக்கிறேன் சொன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூன்று வருடங்களுக்கு பிறகு எங்களுடைய பாடசாலையில இந்த விளையாட்டு நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அப்ப அதை பாக்குறதுக்காக எங்க ஊர் மக்கள், பாடசாலை பழைய மாணவர்கள் எல்லாருமே வந்திருக்காங்க.
நடைபெற்று முடிந்த வெற்றி பீடம் அனுப்பி வைக்குமாறு நிகழ்வுகள் ஆரம்பமாக இருக்கின்றது. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பதினெட்டு வயது பெண்களுக்கான இருநூறு மீட்டர் ஓட்ட
இரண்டாம் இடம் பாண்டிய நிலத்தைச் சேர்ந்த we Sujith, மூன்றாம் இடம் சோழ நிலத்தைச் சேர்ந்த கே அனுஜன்.
சண்டிலிப்பா என்ற அன்னையானவள் கல்வியிலும் சரி, இணைவான விவகாரத்திலும் சரி, விளையாட்டுகளிலும் தேசிய மட்டம் வரை தவழ்ந்து நிமிர்ந்து நிற்கின்றார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம். இலங்கையிலே தேசிய மட்டம் வரை தன்னுடைய கால்களை பதித்து பல்வேறு வெற்றிகளுக்கு சொந்தக்காரராக இருக்கின்றார்.
இன்று நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விளையாட்டுப் போட்டிக்கான முன் செலவை சுவிஸ் நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய கல்லூரியினுடைய பழைய மாணவர்களே இதற்கு இதற்கான அனுசரணையை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
பார்க்கும் போது திறமையான மாணவர்களை என்னால் இனம் காணக்கூடியதாக உள்ளது.
இந்த தடகள போட்டி வந்து ஒரு சரியான டிசிப்ளின் ஈவெண்ட். நீங்க பாத்தீங்கன்னா மற்ற ஸ்போர்ட்ஸ் கேம்ஸ் மாதிரி இருக்காது. இடையில ஒரு இன்டர்ஃபியரன்ஸ் இருக்காது. உங்களை யாருமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஸ்போர்ட்ஸ் அண்ட் கேம்ஸ்ல உங்களை தள்ளுவாங்க, அடிப்பாங்க, உங்களை தோக்க வைக்கிறதுக்கான நிறைய அது ஒரு விதமான கேரக்டர் ஃபார்மேஷன். இது நான் இந்த கல்வி ஏன் இந்த கல்வியை பற்றி கதைக்கணும்னா உங்களோட பாடசாலை இந்த மௌன வாசகமே அதுதான். இந்த பாருங்க, deed is the best education. Deed என்றது செயல். அந்த செயல் எப்படி வரும்னா அந்த கல்வி விளையாட்டுக்கால அந்த செயல் வரும். அந்த கல்வி என்றது படிக்கிறது மட்டும் இல்லை, கேரக்டர் ஃபார்மேஷன். கேரக்டர் ஃபார்மேஷன் உங்களை எப்படி ஃபார்ம் பண்ணுது, அது விளையாட்டுக்காக ஃபார்ம் பண்ணுது. எதிர்காலத்தில் இந்த பிள்ளைகளுக்கு கிடைக்காம போகக்கூடாதுன்றதுக்காண்டி அவைகள் தாங்கள் செலவு செய்கிறதை மீளப்படுத்தி இந்த பிள்ளைகளுக்காண்டி அந்த காசை, இந்த காசை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு தினம் ஒரு செலவு கொடுக்க மாட்டோம். ஆனா அவைகள் அங்கிருந்து சேர்த்து உங்களோட நன்மைக்காக நீங்க நல்லா விளையாடணும்னு அல்ல நல்லா படிக்கணும்னு நாங்கள் இந்த காசை சேர்த்து அனுப்புறோம். அவைகளுக்கு நீங்கள் எப்பவுமே நன்றி கடன் பட்டவர்களாக இருக்கணும். அப்ப இந்த இந்த விளையாட்டுன்றது தனியா விளையாட்டோட முடிஞ்சுறதில்ல, அதுக்கு பின்னால ஒரு நிறைய டீம் ஒர்க் பண்ணுது. அந்த டீமுக்கு நீங்கள் நன்றி உடையவர்களாக இருக்கணும்.
I would like to request our students to come quickly to receive your champion trophies. And the third place goes to Niranjan. Under twenty boys, Master R. Dushikaran from Pandian House. Master S. Sayandan from Seren House. Drill display goes to Pandian House with holding seven hundred ninety-six points. We have another only two moments to go. Five, four, three, two, one. And the winner for the Inter-House Athletic Meet twenty twenty-three of Sandilipay Hindu College will be Seran House with holding eight hundred three points. Solan House to receive your trophy. We, Manipa Hindu School Society, wish to extend our the is in the second position holding.
இன்றைக்கு எங்கள்கிட்ட பள்ளிக்கூடத்தில் நடந்த விளையாட்டு போட்டியை பார்த்துருப்பீங்க. எங்கள்கிட்ட பள்ளிக்கூடம் எப்படி இருந்தது, இன்றைக்கு விளையாட்டு போட்டியெல்லாம் எப்படி இருந்ததுன்றதை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. எங்களுக்கே ஒரு புது அனுபவம். என்ன சொன்னால் கிட்டத்தட்ட லோஜி பள்ளிக்கூடம் போய் ஒரு நாலு வருஷம் இருக்கும். நான் பள்ளிக்கூடத்துக்கு போய் ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கிட்ட ஆகுது.
அதோட வந்து நிறைய நாளுக்கு பிறகு நடந்திருக்கு. இந்த கொரோனா பிரச்சனை அப்படி இப்படின்னு கன நான் கன வருஷமா ஸ்கூல்ல ஸ்போர்ட்ஸ் மீட் நடக்கலன்னு
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமா நடக்கலையே நினைக்கிறேன். அதுக்கு பிறகு நடந்த ஒரு விளையாட்டு போட்டி, அதுவும் ஒரு விளையாட்டு போட்டியில ஒரு அறிவிப்பாளரா ஒரு பாடசாலையில் நடக்கக்கூடிய ஒரு விளையாட்டு போட்டியில பங்கு பெற்றினன்றது அதுக்கு அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். என்ன சொன்னா படிக்கிற காலகட்டங்களில் நிறைய விஷயங்களை செய்திருக்கிறோம். ஆனா படிப்புன்றதை தாண்டி பள்ளிக்கூடம் போனதுக்கு பிறகு, பள்ளிக்கூடத்தை விட்டு போனதுக்கு பிறகு ஒரு ப்ரோக்ராம்ன்றதுல சந்தோஷம். இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். எங்கிட்ட பள்ளிக்கூ பள்ளிக்கூடத்தில் படித்த பழைய மாணவர்கள் யாராவது பார்த்தீங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்களோட பள்ளிக்கூடத்தில் படித்த நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணிட்டு மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்கத்தில் இருக்கிற மணியை மடிச்சு விடுங்க. இன்னொரு வீடியோவில் நாங்கள் ரெண்டு பேருமே சந்திக்கிறோம். அது வரைக்கும் விடைபெறுகிறோம். பாய்.